வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறோம். குழந்தைங்கள்லாம் ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ஆரோக்கியமானது. நம்ம இதை ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம், சைட் டிஷ்ஷாகவும் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க நம்ம வீடியோவில் இன்றைக்கி எப்படி செய்கிறன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இரநூறு கிராம் பன்னீர் வாங்கியிருக்கேன். இதை நம்ம ஃபஸ்ட்டு பீஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் பீஸ் பண்ணி கட் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுலில் நம்ம மாவெல்லாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மாவு என்னென்ன மாவுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மைதா மாவு, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள், அது கூட அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ், தேவையான அளவு உப்பு. நம்ம இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணோம். எடுத்துமே நம்ம ஃபஸ்ட்டு நிறைய தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணோம். இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது கூட நம்ம பீஸ் பண்ணி வச்சுருக்க பன்னீரை ஒவ்வொன்றா சேர்த்து எல்லாத்தையும் நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சி நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா ஊறட்டும். ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் தான் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா நீங்கள் கலந்து விட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம எண்ணெயில் பொரிக்கலாம். எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா போட்டு பொரிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போடுவோங்க. பார்த்து மிதமான சூட்டில் பொரிங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றா போடுங்க. போட்டுட்டோம். இப்போ பாருங்கள், பொரிஞ்சிட்ருக்கு. அப்படியே லைட்டாக திருப்பி திருப்பி விடுங்க ரெண்டு பக்கமும். உங்களுக்கே தெரியும் கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கலர் மாறினாலே நமக்கு வெந்துடுச்சு. நம்ம இனிமேல் நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துடலாம் பாருங்கள். ரொம்ப நல்லா வந்திருக்கு பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ். பார்க்க மாதிரி தெரியுது பாருங்கள். இப்போ இதை நம்ம எடுத்துட்டு மீதி இருக்கிறதையும் எல்லாத்தையும் போட்டு பொரிச்சிடலாம். அவ்வளோதாங்க, மீதி இருக்கிறதையும் பொரிச்சு எடுத்துடலாம். டக்குன்னு நம்ம பசங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்க பெரியவங்களும் சாப்பிட்லாம், எல்லாரும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு sixty five paneer sixty five ready பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணி எங்கள் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.